எப்பா இங்க வந்திருந்தே ஒரே ஜலதோஷம். எப்போ சுக்கு காபி குடிச்சோன்னா கொஞ்சம் கொள்ளலாம்.
அத்தாய் அத்தாய்
குழந்தி நீயா மூணாறுல எப்படி?
அத்தாய், என்ன லாஸ்ட் வரைக்கும் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லிக்கிட்டு என்ன அப்படியே ஊர்ல விட்டுருந்துட்டேல அத்தாய். நான் மறக்கவே மாட்டேன். போங்க அத்தாய், உன் கூட என்ன சண்டை.
உங்க அக்கா கிட்ட ரெண்டாயிரம் வண்டி சொல்லியிருப்பேன். உன் தங்கச்சிட்ட சொல்லு, என் குழந்தைகிட்ட சொல்லி, என் குழந்தைய வர சொல்லுன்னு. வண்டியில யாருன்னு பிறகு கூட எத்தனை ரூபாய் கேட்டேன் தெரியுமா, என் குழந்தை வரலையாரு. அவ வரவே மாட்டா, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா.
அவ சரியான கள்ளி, என்ன கூப்பிட்டாலும் செலவாயிரும் சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல தெரியுமா? இப்ப அவளுக்கு வாயாலேயே என்ன வா வான்னு கூப்பிட அளவுக்கு கடவுள் வச்சுட்டாரு.
அது எப்படி அவளே கூப்பிட்டாலும் என்ன?
ஆமா தாய், என்னன்னு தெரிஞ்சா நீங்க இப்ப துள்ளுவியா தாய் வானத்துக்கு மூவிங்க. ஏட்டி அக்காளே, அத்தாங்கிட்ட என் வாயால சொல்லு அக்காளே, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல அக்காளே. தரையில என் கால நிக்கவே மாட்டுக்கு பறந்து தெரியும். இல்லட்டி என் மனசு மாறினாலும் மாறன்னு நினைக்க கேட்டியா? அதை கம்பு நட்டே வேண்டான்னு சொன்னாலும் சொல்லுவேன். நான் ஒரு கிறுக்கி தீர நம்பி சொல்லாத விட்டேன். ஏன்டி முறைக்க என்ன? இங்க பாரு, ஒரு நேரம் ஒண்ணு சொல்லிட்டு இன்னொரு நேரம் என்னன்னு சொல்லி குழப்பிட்டு கிடந்தாலும் வச்சுக்கியும் எனக்கு கெட்ட கோவம் வரும். கொஞ்சம் வாயை பத்திட்டு இரு. எடுத்த முடிவு நல்ல முடிவு. இதோடி ஸ்டாப் பண்ணிக்க. உன் மூளைய ஓவரா புளிஞ்சு புளிஞ்சு இருந்து யோசிக்காத.
ஏ குழந்தி
அதான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லதான் ஓடி வந்தேன். இவ்வளவு மூஞ்செல்லாம் பார்க்க முடியாது. இப்ப கிண்டல் பண்ணியே என்ன கொன்னுருவான். ச்சே, நீ எப்படி ஒத்துக்கிட்டா மொட்டை, நான் சொன்னதை நடந்து மொட்டாம்பான். சோ
ரொம்ப தான் சஸ்பென்ஸ் வைக்கிறியா, என்னன்னு சொல்லலாம். மாறி சொல்லுமா. ஏ மங்கு, இன்னியாவது சொல்லு மங்கு.
போல
உன்னை வச்சுக்கிட்டு அவ எவ்வளவு மரியாதையா பேசியான்னு பாத்தியா?
அவ கிடக்கா. அத்தை, நான் உங்ககிட்ட என் வாயால இந்த நல்ல விஷயத்தை சொல்லணும்னு ஓடி வந்தேன் அத்தை. நானே சொல்லிடுறேன். விண்மீன் இருக்கால அத்தையா, அந்த வெத்தலை இருக்காமல வெத்தலை,
ஆமா விண்மீனு. ஆமா மருமவன்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு நீங்களாம் முடிவு பண்ணி வச்சிருந்தீங்களே.
எதுக்கு இழுத்துட்டு கிடக்கா? உடனே சொல்லலாம். மனசெல்லாம் திக்கு திக்குன்னு இருக்குல்ல, என்ன சொன்னா சொல்லு, என்னாச்சு?
ரொம்ப வருத்தப்படாத. அவ ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்.
மங்காத்தா என் மங்கு இடி முண்டகண்ணி.
அக்காளே அத்தான் கூப்பிடியா அக்காளே, பாரக்காளே, அத்தனை சந்தோஷத்தை பாரக்காளே, போ அக்காளே போ, அத்தாங்கிட்ட என்னன்னு கேளக்காளே. சீ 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 மங்காத்தா ஒரு சீ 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 மங்காத்தா ஒரு சீ. இப்படி பாடுறதே நீ இந்த பாட்டு பாடிட்டு கிடக்கா.
எப்படி மங்காத்தா உன்னை பத்தி நான் பாட்டு பாடுவேன்? சுக்கி காப்பி யாருமா குடிக்கியா?
அதவும் வாயிலே ஊத்து.
நல்ல முடிவு எடுத்துக்கிட்டு இதுக்கு மூஞ்சி நாசம் போடுறது போல வச்சிருக்கா.
அவனுக்கு பல்ல கொஞ்சம் மூட சொல்லிட்டி. ஏன் கலை அத்தான் சந்தோஷமா இருக்கட்டான், இவ்வளவு நாள் அழுது தெரிஞ்சாவல இருக்கட்டான். டி இவன் எப்படி சிரிச்ச உடனே எனக்கு கடுப்பா இருக்குடி. நான் திரும்பி அந்த பையன் வேண்டான்னு சொல்லிடுவேன் டி. என் முடிவுல நான் பின்வாங்கி வேணும்னு தோணுது. அதனால இவனை சிரிக்காண்டான்னு சொல்லு. நீயும் சரியான ஆளுதான், தள்ளு. அத்தாய் நீங்க சிரிக்காதுங்க அத்தாய், நீங்க சிரிக்கிறத பார்த்தா அவளுக்கு ஏதோ ஆகும் அத்தாய், நீங்க சிரிக்காதுங்க, கொஞ்சம் வாய மூடுங்க.
சரி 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 சரி, மங்காத்தாங்க மனசு போனாம நடந்துக்கிடுவேன். மாறி இந்த இதை என் பிள்ளைகிட்ட சொல்லாண்டாமா, விண்மீன் கிட்ட அவ சந்தோஷப்படுவாள்ல.
வேண்டாம் இப்போ ஒன்றும் சொல்லாண்டாம். நீ ஒன்ன போல அவ்வளோ சிரிச்சு எடுத்துருவாள். எனக்கு பார்க்க பார்க்க கடுப்பா இருக்கும். ஏதோ சரின்னு சொல்லிட்டேன். வீட்டுக்கு போன பிறகு அவ்வளோ சொல்லு, எனக்கு நல்ல கோவமா வர பிறகு. ஏன் கலை இங்க வந்து எல்லாம் சந்தோஷமா போலாம்ல? இங்க பாரு, வீட்டுக்கு போய் எல்லாரும் சந்தோஷப்பட்டு இங்க இருந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம சிரிக்க சிரிக்க எனக்கு கடுப்பா இருக்கும். அப்புறம் நான் முடிவை மாத்திருவேன் சொல்லிவிட்டேன். அக்காளே அத்தாங்க இவ ஒத்துக்கிட்டதே புண்ணியம் தாங்க. நம்ம இனி வாயை வச்சுட்டு சும்மா இருப்போம். உங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும் இருக்கட்டு, நீங்க யார்கிட்டையும் சொல்லாங்க என்ன தாங்க? ஆ
நான் எதுக்கு மூணாருக்கு டூருக்கு பிளான் பண்ணேன்னா அதுவே நடந்துட்டு எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாதிரி.
சரியா தாங்க, சரியா மாப்பிள்ளை எங்க போனான்னு தெரியல, நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்னா தாங்க.
சரி மாதிரி வாங்க, எனக்கு சேர்ந்து நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். மருமோனே, நீங்கள் டிக்கில இருந்து வந்திருக்கிறியா? மங்காத்த சொல்ல என்ன கஷ்டமா இருந்து தெரியுமா? ஏன் மருமோனே மூச்சு முட்டி இருக்குமே.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல மாமா.
சரி போச்சுல வண்டிக்கு உள்ள சீட்ல ஏத்தி கூட்டிட்டு போவேன் சரியா? இதுக்காண்டில யாராவது அழுவாவில சின்ன பிள்ளை மாதிரி.
மாமா, நான் அதுக்காண்டி அழல மாமா.
அப்ப எதுக்கு மருமோனே அழுதுட்டு இருக்கிறியா? நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம்.
உங்க கையை கொடுங்க மாமா.
என்ன மருமோனே?
மாமா, உங்க கையை கொடுங்க. ஏன்னு கேட்காதீங்க, இல்லைன்னா உங்க காலையாவது கட்டுங்க, நான் உழணும்.
என்னங்க மருமோனே? என்ன மருமோனே என்ன பார்த்து நீங்க இப்படி எல்லாம் பாடுறீங்க?
மாமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அத்தை நம்ம கல்யாணத்துக்கு இல்ல, எனக்கும் மின்மினிக்கு கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க.
மருமோனே,
மாமா,
நம்ம ஒரே குடும்பம் ஆயிட்டோம் மருமோனே.
ஆமா மாமா, உங்ககிட்ட யாரு சொன்னா?
என்கிட்ட இப்பதான் மங்காத்தவ மங்கத்தக்க தங்கச்சி சொல்லிட்டு போனாவ மருமோனே. என் பிள்ளை ரொம்ப சந்தோஷமா வாழ போகுது மருமோனே உங்க கூட.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
மனசு மாதிரி நல்லவளா இருக்கலாம்னாலும் இதைய போடக்கூடிய பில்டப்லயே மனசெல்லாம் மாறிடும் பொழுது. மங்காத்தா நல்லவளா மாறி இருக்க, கொஞ்சம் அடங்கி இருடி, இவனுங்களை பார்க்காதடி. கடவுளே, நான் பில்டப் போடணும் போடணும்ல.
காலமே அழிஞ்சால நீங்க தான் என் மருமவே.
நீங்க தான் என் மாமா.
சை,
எவ்வளவு வாராளா? ஏன் எப்ப எவ்வளவு ஐட்டம் வச்சிருக்கு, எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்கு. ஜூஸ், தர்பூசணி கட் பண்ணி வச்சிருக்கு, மாதுளை பழம் வச்சிருக்கு, கிரேப்ஸ் வச்சிருக்கு, கேசரி கிண்டி வச்சிருக்கு, இட்லி, ரவை, பொங்கல், வடை, பாயசம். இழுவையும் காணல. இழுவை இருந்தாலும் அது கொஞ்சத்தை களவாண்டுட்டு ஓடிடலாம். ஒத்தை களவாண்டுட்டு உடனே புடிப்பட்ட அப்புறம் என்ன செய்ய? ஏ இழுவ வாரா. இந்த நேரம் செத்திருப்பான். இழுவ யாரு செத்திருப்பா? என்னாச்சு இழுவ? நான் ஒருத்தனை கெட்டி வச்சிருக்கேன்ல, அவன் இந்த நேரம் செத்திருப்பான். Two steps back. அம்மா, என்ன இழுவ சொல்ல கொலையதான் பண்ணிட்டு வந்துட்டியா? பயமா இருக்கு. கொலை ஒண்ணும் பண்ணல. என்ன பண்ண? நீங்க இப்ப எதுக்கு சின்ன பொண்ண கூப்பிடுறிய? அவ வந்தா இப்ப எதுக்கு நீங்க அவளை கூப்பிடுறிய? இழுவ எனக்கு பயமா இருக்கு. இழுவ நீ ஏன் இப்படி சொன்னா? செல்வா எங்க? செல்வா என்ன செஞ்சுட்டு வந்தா? பயமா இருக்கு இழுவ. அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சா நீங்களே அவனை கொல்ல சொல்லுவியாக்க? அம்மா சின்ன பொண்ணு,
நாலு முடி என்ன ஒரே ஊழையா இருக்கு?
சின்ன பொண்ணு இவாய் அவளுக்கு மாப்பிள்ளை செல்வாயா கொலை பண்ணிட்டு வந்து நிக்கா. சின்ன பொண்ணு,
சீ, வாய முடுங்க.
சின்ன பொண்ணு உண்மைதான்.
என்னது ஏதோ பொங்கல் பூரி ஆர்டர் பண்ணது போல ஈஸியா சொல்லியா?
சின்ன பொண்ணு, அவனுக்கு அராஜகம் என்னால தாங்க முடியல சின்ன பொண்ணு. நான் இல்லாத நேரம் எல்லாம் ராணி கிட்ட வலிய வலியவே பேசியான். அவன் என்கிட்ட சொல்ல அவன் மாப்பிள்ளைய நீ அடக்கி வைத்தீங்க. அதான் மொத்தமா அடக்கிடலாம்னு பிளான் பண்ணிட்டியா இழுவ? எனக்கு வேற வழி தெரியல சின்ன பொண்ணு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஏனி பொறுக்க மாட்டேன். ராணி தான் கிட்ட நின்னா போட்ல நின்னுட்டு சொல்ல, ராணி வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இழுவைக்கு தெரியாம போலாம் போட்ல. நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? போட்ல உள்ள கயிறை அவுத்து விட்டுட்டேன். போட்டும் தண்ணிக்குள்ள அப்படியே போச்சு. இவனுக்கு நீச்சல் தெரியாது, இந்த நேரத்துக்கு செத்துருப்பான்.
ஏ இழுவ கொலை கேஸ்ல உள்ள போயிருவா, அப்புறம் களிதான் திங்கணும்.
அது எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டி அடி. கெட்டுன புருஷன் கூட பார்க்காம அவன போட்ல இருந்து அப்படியே அவுத்து விட்டுருக்க. அவனுக்கு எதாவது ஆயிருந்தா என்னடி செய்வ? அவன் அப்படியே போட்டுன்னு அவுத்து விட்டேன். இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? அவன் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு உயிருக்கு ஆபத்துக்கும் போது நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன் நினைச்சியா நீ? ஆ, போட்டு குளத்துக்குள்ள போகுது, அவன் பாவம் கிடந்து கத்தியான் கதறியான் அழியான்.
ஏ வைக்க போற, நீ என்ன செஞ்சுட்டு வந்த?
நான் அந்த கயிறை பிடிச்சு இழுத்து கரையில ஒரு மரத்துல கெட்டி வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு. என்ன அவனை நான் காப்பாத்தல, போட்ல தான் இருக்கான். எனக்கா நீச்சல் தெரியாது, நீ எப்படி போய் காப்பாத்துவேன்னு சொல்லு? பாவம் நடு ஆத்துல கிடந்து தத்தளிக்கான். இழுவ பாத்தியா, உனக்கு இல்லாத அக்கறை அவளுக்கு. சும்மா இருங்க நாலு மணி. ஏன் வைக்க போறு, மண்டே கொளுத்தி விட்டுருவேன். சீ வாய முன்னாடி போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேண்டி. மூணு பேரும் சேர்ந்து இப்ப அவனை நீங்க காப்பாத்திருக்கணும். என்ன பத்து நிமிஷம் டைம் தருவேன், அதுக்குள்ள நீங்க மூணு பேரும் அவனை போய் காப்பாத்தல போலீஸுக்கு போன் பண்ண வேண்டி. நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு கும்பலாட்டு தனிட்டு அவனை கொல்ல பாத்தீங்க. நாங்க என்ன கண்டோம்?
நாங்க என்னத்த கண்டோம்?
சும்மா சொல்லேன்னு மட்டும் நினைக்காதுங்க. மூணு பேரும் இன்னைக்கு மூணாறுல கம்பி என்னவிய பாருங்க. என் ஃப்ரெண்ட் இப்ப நீங்க காப்பாத்தல, உங்களுக்கு இருக்குடி. என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறா?
ஏ இழுவ, நீ வழக்கமா செய்யறது போல ரூம் கதவை பூட்டி போட்டது என்னன்னு கொண்டிருக்க வேண்டியதுதானே அடியில. எதுக்கு நீ இப்படி செய்ய? எதுக்கு நீ இந்த போட்ல கை வச்ச?
எனக்கு அந்த டென்ஷன்ல என்ன செய்யன்னு தெரியாம பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு. இதுல இருந்து எப்படியாவது என்ன காப்பாத்திட்டு சின்ன பொண்ணு. என்ன நம்பி ரெண்டு பிள்ளைகள் இருக்கு சின்ன பொண்ணு. இது இழுவ வாசி டூருன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்தது ஏன் தப்பு தான் டி. இங்க பத்தியா ஒன்னெல்லாம் நம்பி வந்தது பெரிய தப்புடி. நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே ஜெயில களி திம்போம். அக்கா வாங்கக்கா, மூணு பேரும் சேர்ந்து அந்த கயிறை எப்படியாவது இழுத்து அவனை காப்பாத்துவாங்க. சின்ன பொண்ணு, உனக்கு நீச்சல் தெரியுமா?
நீச்சல் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? எம்மா இப்படிப்பட்ட குளத்துல ஆத்துல எல்லாம் முதல்ல எல்லாம் கிடக்கும். என்ன கடிச்சு கடிச்சு வச்சிருந்தேன்னு செத்துலாம் போவேன்.
இப்படியே நின்னு பேசிட்டு இருங்கடி. அஞ்சு நிமிஷம் பெய்யாச்சு. என்ன அஞ்சு நிமிஷம் தாண்டி இருக்கு. போன் நம்பர் எல்லாம் கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். இப்ப போன் அடிச்சிருவேன்.
ஓ இவ வேற மின்னல் மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு வந்துட்டு போறாப்பா எங்க காட்டிக்கிட்டு. இப்படி பாட்டி இழுவ போவோம் டி. கடவுளே, இவ செஞ்ச வேலைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்துலாம் மாட்டிக்கிட்டோம்.
ஓடு சின்ன பொண்ணு, ஓடு சின்ன பொண்ணு, துள்ளி ஓடிட்டி. என்னால ஓடதான் முடியும். வாங்க. எம்மா மூச்சு இறைக்குமா? ஐயோ சாப்பாடு போச்சே. கிளாஸ் தடி பரதனியா ட்ரெஸ்ல ஓட வச்சுட்டாளே. என்ன மூணு நிமிஷம் இந்த வைக்க போற வேற.
இது இங்கேயே விளைய முடியும். என்ன ருசியா இருக்கு, நம்ம ஊர்ல நல்லாவே இருக்காது.
நீ வா வா, இங்கதான் இருக்கு.
வேண்டாம்ல பேரும்ல.
சும்மா இரு, நம்மளே அவிய மருமோன ஆக்கணும்னு பார்த்தா இதுதான் நல்ல சான்ஸ்ல கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு போவோம்.
மருமகனே மருமகனே வா வா,
உன் வலது காலை எடுத்து வைத்து மாமா.
குலம் இருக்கும் குலமகனே வா வா.
இல்ல என்ன
அத்தை, மின்மினிக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா? அப்படியா? அவன் மயிலெல்லாம் இல்லையா? வேற யாராவா? ரொம்ப பணக்கார பையனா.
அதுவும் இல்லாம உங்க மனசுக்கு பிடிச்ச பையனாமே.
இல்ல என்ன லே லந்தா,
லந்தோ பாஸ்கெட் பால் பந்தோ.
நானே உடம்புல உள்ள சுட்ட தண்ணிக்கே சூடாட்டு பாப்கார்ன் தின்னுச்சு ஸ்வீட் கார்ன் தின்னுட்டு இருக்கேன். தேவையில்லாத வேலையை பண்ணி தேவையில்லாம பேசி என்னத்தை வாங்கி கட்டிட்டு போறாங்களா. ரெண்டு கூறு மாசம் போவாங்களே.
அத்தை, நீங்க எடுத்த முடிவை பத்தி நான் கேள்விப்பட்டேன். நல்ல முடிவத்தை. நான் உங்களுக்கு thanks சொல்லலாம்னு தான் வந்தேன். உங்களை கிண்டல் பண்ணலாம்னு ஒண்ணும் வரல.
ஆமா பாட்டி.
பாட்டியா லேய்
சாரி சாரி சாரி, எங்க வீட்டு பக்கத்துல உங்களை போல ஒரு பாட்டி உண்டா, அதான் குழம்பிட்டேன், சாரி.
சும்மா இருல.
ரொம்ப thanks aunty. இப்ப வெத்தலை முகத்துல சந்தோஷத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அவன் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சான், ஆனந்த கண்ணீர் விட்டான். என்னால தாங்க முடியல. அவனை தான் கூப்பிட்டோம் உங்களை பார்க்க வர்றதுக்கு, பயந்து ஓடிட்டான்.
பயந்தானம்ல, பையன் இருக்கணும்ல இந்த மங்காத்தன சும்மாயா.
மங்காத்தான சும்மாயா விண்மீனுக்கு அம்மால?
நானும் உங்களை டெரர் பீஸ் நினைச்சிட்டேன், நீங்க பாவம். ஆனா உங்க மனசு யாருக்கும் வராது கெட்டில ஆண்டி.
நீங்க சிரிக்கவே வேண்டாம், இப்படி முறைச்சிட்டே இருங்க. ரொம்ப thanks aunty. இதுதான் உங்களுக்கு அழகா இருக்கே, சிரிக்காதுங்க. பாய்.
ஆண்டி உங்க கோபம் குறையிறதுக்கு நான் ஒண்ணு சொல்லட்டா? ஆ, நீங்க ஸ்வீட் கார்ன்லாம் சாப்பிடாதுங்க.
ஸ்வீட் கார்ன் சாப்பிடாதீங்க. ஆனா நம்ம Sree's Channel admit பண்ற ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அப்ப உங்களுக்கு கோவம்லாம் குறையும் ஆண்டி.
ஆமா மக்களே, நானும் கேள்விப்பட்டேன். இந்த மங்காத்த சொன்னா எல்லாம் நம்பவே இல்லை. நானே ஒரு வில்லங்கமான ஆளு. அந்த Sree's Channel அட்மிட் பண்ற முட்டை மிட்டாயி, தம்மடை, அப்புறம் ப்ரௌனி எல்லாம் வேற லெவல்ல இருக்காங்க. கிட்ட நல்லா ஹிட் ஆயிட்டு இருக்கான். ரேட்டை எல்லாரை விடவும் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்கண்ணே. சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூவை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லுங்க. நல்ல டேஸ்டா இருக்கு முட்டை மிட்டாய் எல்லாம். கண்டிப்பா ஆர்டர் பண்ணுங்க சரியா? இன்னைக்கு ஆர்டர் பண்ணும்போது என் பேரை சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தருவாங்க.
ஆமா செலிபிரிட்டிஸ், நிறைய பேர் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு டேஸ்ட் நான் லைஃப்ல சாப்பிட்டதே இல்லைன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க. ரிவ்யூ எல்லா ரிவ்யூவுமே என்கிட்ட இருக்கு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் அதை அட்டாச் பண்ணுவேன். செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் ஆர்டர் பண்ணணும். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே.
பாய் செலிபிரிட்டிஸ்.
Love you.